ஒவ்வொரு நபருக்கும் தங்களுடைய திருமணம் குறித்து ஏராளமான கனவுகள் இருக்கும். அப்படி ஒரு பெண் தான் தன்னுடைய திருமணம் குளியல் அறையில் நடக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆமாங்க, வித்தியாசமான இந்த திருமணத்தை இல்லைங்க, வித்தியாசமான இடத்துல நடந்த இந்த திருமணத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெண் தன்னுடைய திருமணம் குளியல் அறையில் நடக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஹோம் ஷாப்புங்கிற கடையோட குளியல் அறையில் டிஸ்கோ டீம் இருக்கிறதுனால அந்த இடத்துல அவங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. திருமணத்திற்கு வந்தவங்களுக்கு வரவேற்பு வாசகமாக வைக்கப்பட்டிருந்த பலகையில் அசௌகரியத்துக்கு மன்னிப்புன்னு ஒரு வாசகமும் எழுதியிருக்காங்க. இருவரும் கோட் சூட் மணப்பெண் ஆடை அணிந்து தேவாலயத்தில் நடக்கிற திருமணம் மாதிரியே மோதிரம் மாற்றி திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. வித்தியாசமான முறையில் நடைபெற்ற இந்த திருமண புகைப்படம் தான் தற்போது இணையத்தில் பல லைக்ஸுகளை அள்ளிட்டு இருக்குங்க.